Urchagam TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக சனி பெயர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரலில், அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கப்பெற இருக்கின்ற சனி பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். நம்ம ஒவ்வொரு ராசியாக பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக மிதுன ராசி அப்படின்னாவே ராசிநாதன் புதனாக வருவார். ராசிநாதன் புதன் வந்து மிதுன ராசிக்காரங்களாவே பொதுவாக புத்திசாலி அப்படின்னு நான் சொல்லிடுவேன். உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆருக்கும்போது புதன் நீச்சத்தில் இருந்தாலும் நீச்ச பங்கத்தில் இருக்கிறார். நீச்ச பங்கம்ங்கிறது எந்த கெடுதலும் எங்கே தெரியாது. அவர் பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார். உங்கள் ரா உங்கள் ராசிக்கும் ராஜயோகாதிபதி சனி தான். அந்த சனி சுக்கிரனோடு இணைஞ்சு புதனோடு இணைஞ்சு நல்ல நிலையில் தான் அங்கே இருக்கார். உச்ச சுக்கிரன் ஒருத்தர் இருந்தாலே போதும் அங்கே, அதில் எந்த கெடுதலும் இல்லைன்னு நான் சொல்லிட்டு போயிடுவேன். புதன் புத்திசாலி. அப்போ புதன் புத்திசாலி அப்படின்னா புதனுடைய உறவுகளை பற்றியும் புதனுடைய துறைகளை பற்றியும் நம்ம இங்கே பேசலாம். அந்த துறையில் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக, ஏன்னா கேந்திரத்தில் சனி வந்து மூணு வருஷம் இருக்க போகிறார். தொழில் அபாரமாக இருக்கும். குறிப்பாக சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்க, ஐடி துறையில் இருக்கிறவங்க, கண் கணிதம் போன்ற துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே, கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸு, சிஏ படித்தவங்க, இவங்க எல்லாமே நல்ல துறையில் பேங்க் எக்ஸாமில் இருக்கிறவங்க, பேங்கிங் லைனில் இருக்கிறவங்க எல்லாமே நல்ல செல்வாக்கான ஒரு ஆண்டாக அதுவும் உங்களுக்கு மிதனத்துக்கு கண்டிப்பாக உண்டு. உங்கள் ராசிக்கு மற்ற எந்த பாவகிரக தொடர்பும் இல்லை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ராசிக்கு அஞ்சாம் அதிபதி மிக வலிமை, நல்ல சிந்தனை இருக்கும். சிந்தனைன்னா என்ன? அது குறிப்பாக இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசில் இருக்கிறவங்களாம் ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. கல்வியில் ரொம்ப உயர்நிலையில் இருப்பீங்க. முக்கியமானது கல்வி தானே. அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது, புதிய சிந்தனையை குறிக்கக்கூடியது. மிதுன ராசிக்கு அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் உச்சத்தில் இருக்கார் இல்லையா? உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆகும்போதே உச்சத்தில் இருக்கார். ஆக மிதுன ராசிக்கு கேந்திரத்தில் சனி வருவதும், பத்தாம் இடத்தோடு சனி தொடர்பு கொள்வதும், அஞ்சாம் அதிபதி நன்றாக இருப்பதும், என்ன உங்களுக்கு ராசி அதிபதி நன்றாக இருப்பதும் ஒரு பெரிய நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாங்க. அப்போ இது இதுக்கு என்னென்ன க நன் நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது இருக்குது இல்லை. பனிரெண்டில் உங்களுக்கு குரு இருக்கிறார். ஏன் மே மாதத்துக்கு அப்புறம் சனி பெயர்ச்சி ஆகி சனி ஏப்ரல் ஆகுதுன்னா மேலே குரு பெயர்ச்சி ஆகிடும். மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் இன்னும் சூப்பராக இருப்பீங்க. ஏன்னா ராசிக்குள்ளேயும் குரு வர்றாரு. அந்த இடம் பகை நீச்சம் அப்படி இப்படின்லாம் எடுக்கக்கூடாது. நல்ல நட்புகள் கிடைக்கும், நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். படிச்சுக்கிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய, உங்கள் கல்வி ரீதியாக சில நுணுக்கங்களையும் சந்தேகங்களையும் தெளிவுபடுத்தக்கூடிய நண்பர்கள், படிக்கக்கூடிய இளைஞர்களோடு உங்களோட நட்பு தொடரும். அதுவும் குறிப்பாக ஆசிரியர் பக்க பெருமக்களோடு உங்களுக்கு நட்பு அதிகமாக இருக்கும். ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு சொல்லிக்கக்கூடிய சில விளக்கங்களும் பள்ளி ப பள்ளி அதாவது காலேஜ் சம்மந்தப்பட்ட அமைப்பில் சொல்லக்கூடிய சில அறிவுரைகளும் டக்குன்னு உங்கள் மனசில் நச்சுன்னு ஏறிக்கும்.
நீங்கள் ஒரு தடவை அவங்க சொன்னாங்கன்னா அப்படியே கேட்ச் பண்ணிக்குவீங்க. நான் சொல்லக்கூடியது இளைஞர்களுக்கு, இளைஞர் பெண்களுக்கு, படிப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு. இருபது வயசில் நம்ம இந்த இந்த இயர் ஃபஸ்ட் இயர், அடுத்தது செகண்ட் இயர், தேர்ட் இயர் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று வருஷங்களுக்கும் சரி நான்கு வருஷங்களுக்கும் சரி நீங்கள் ரொம்ப நல்லா உயர்நிலையில் படித்து மேல் படிப்பு படிக்கக்கூடிய தொடரக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய அமைப்பு அதிகமாக வந்துடும். இந்த ராசியை சார்ந்தவர்களுக்கு வெளிநாடு போகணுங்கிற எண்ணம் அங்கே கூடுதலாக அங்கே கொடுக்கும். ஏன் அப்படின்னா அஞ்சாம் அதிபதி வளர்த்தால் பனிரெண்டில் குரு இருக்கிறார். மே மாதத்து அவர் ராசிக்குள்ளே நுழைய போகிறார். ஆக ராசிக்குள்ளே நுழையாத்துக்கு முன்னே நீங்கள் வெளிநாடு கிளம்புவீங்கிறது அமைப்பு. அப்போ படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க வெளிநாடு கிளம்புவீங்க, படித்து முடித்தவங்க வெளிநாட்டுக்காக வேலை எதிர்பார்ப்பு, விசா போன்ற அமைப்புகளில் நீங்கள் தயாராகி வெளிநாட்டில் வேலை தேடி போயிடுவீங்க. எடுத்த எடுப்புலேயே ஒரு லட்ச ரூபா, எண்பதாயிரம் ரூபா, எழுபதாயிரம் ரூபா சம்பளங்கிற ஒரு அமைப்பில் படித்து போகக்கூடிய இளைஞர்களும் இருக்கிறீங்க, இளம் பெண்களும் இருக்கிறீங்க. அது ஒரு சந்தோஷமான அமைப்பு தான். சந்தோஷமான அமைப்பு அப்படின்னாலுமே கூட இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறது அப்படிங்கிறது மே மாதத்துக்கு அப்புறம் தகப்பனாரை சந்தோஷமாக நீங்கள் வச்சுருக்கிற அமைப்பு, தாயாரை சந்தோஷமாக நீங்கள் வச்சுக்கிற அமைப்பு, இது எல்லாமே கூடுதலாக இருக்கும். நீங்கள் தகப்பனார் தாயாரை எப்படி சந்தோஷமாக வச்சுருப்பீங்க? உங்களுக்கு நல்ல வேலையும் கிடச்சிருச்சு, நல்ல சம்பளமும் கிடச்சிட்டு அவங்க எதுக்கு போய் கவலைப்பட போகிறாங்க? அப்போ அவங்க கவலைப்படுறதுக்கெல்லாம் அங்கே வாய்ப்பே கிடையாது. அப்போ உங்களுக்கு நல்ல மனைவி கண்டிப்பாக கிடைப்பார். ஏன்னா ராசி ராசியிலேருந்து ஏழாம் வீட்டை குரு பார்ப்பார். படித்து வேலையில் வர்றதுக்கு முன்னாடியே உங்களை எதிர்பார்ப்பாங்க. ஆணாக இருந்தால் இந்த பெண்ணு கிடைச்சிட்டா பரவாயில்லையே அப்படின்னு நினைப்பாங்க, பெண்ணாக இருந்தால் இந்த மாப்பிள்ளை நமக்கு கிடைச்சிட்டா பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாப்பிள்ளையும் பெண்ணுக்கு உண்டான அறிமுகங்கள் தொடரும். நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே வந்து அவங்க உங்களுடைய பெற்றோர்கள் கணக்கு போட்டுருவாங்க, நம்ம பையனுக்கு இந்த பொண்ணு தான் மேட்ச் ஆகும், நம்ம பொண்ணுக்கு இந்த பையன் தான் மேட்ச் ஆகும், அப்படி இவங்க படிப்பும் சரி இவங்களுடைய படிப்பும் சரி ரெண்டு சமமாக இருக்குது, அவங்களுடைய செல்வாக்கும் சரி நம்மளுடைய செல்வாக்கும் சரி ரெண்டு ஈவனாக இருக்குது, சமமாக இருக்குது, இந்த குடும்பம் நமக்கு தகுதியானது, இந்த மாப்பிள்ளை நமக்கு தகுதியானது, அப்படி பண்ணுற எண்ணத்தையும் சிந்தனையும் தகப்பனாருக்கு கொடுத்து தாய்க்கும் கொடுத்து உங்களுடைய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி இருக்குதுங்கிறது தான் உண்மை. அப்போ நீங்கள் அதை பற்றியெல்லாம் கேர் பண்ணிக்கலாம், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கல. உங்களுடைய எண்ணமும் சிந்தனையும் ப வேலையிலையும் படிப்புலையும் ஓடிச்சு அந்த வேலையில் படிப்பில் ஜெயிச்சிட்டிங்க. வேலையில் ப படிப்பில் ஜெயிச்சு நல்ல வேலைக்கு போயாச்சு. படிப்பில் மெரிட்டில் பாஸ் பண்ணி நல்ல படிப்பு முடிஞ்ச உடனே நீங்கள் கேம்பஸில் செலக்ட் ஆகி நல்ல வேலைக்கு போய் உக்காந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டில் அரசு துறையை எதிர்பார்த்து பா எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவங்க அரசு துறையிலையும் வேலை வாங்கிடுவீங்க. வேலை வாங்கிட்டா அப்புறம் என்ன, மனுஷனுக்கு பேசிக்காக இதுதானே. வேலை கிடச்சிட்டா உடனே அடுத்த பாயிண்ட் எங்கே போவாங்க அவங்க? திரும்ப மன வாழ்க்கைக்கு தானே போவாங்க. எல்லா பெற்றோர்களும் எதிர்பார்க்கறது அதுதான்.
எல்லா பெற்றோர்களும் எதிர்பார்க்கக்கூடியது அதுதான். ஆக மிதுன ராசி அன்பர்கள், ராசிக்குள்ள குரு வந்து மே மாதத்துக்கு அப்புறம் நான் சொல்லக்கூடியது, சனி ஒன்பதுலேருந்து அந்த பத்துக்கு போய் ஒன்பதாம் இடத்தை விட்டு அந்த பத்தாம் இடத்துக்கு போய் அந்த அமர்ந்து உங்கள் ராசிநாதன் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியம். பாக்கியங்கிறது எதை சொல்லுது? ஜாதகத்தில் பாக்கியங்கிறது என்ன? கல்யாணங்கிறது ஒரு பாக்கியம்தான், வேலை கிடைக்கிறது ஒரு பாக்கியம்தான், குழந்தை பிறக்கிறது ஒரு பாக்கியம்தான். இதெல்லாம் நாம் எதிர்பார்த்து நடக்கிறது இல்லை. பாக்கியங்கள் இருந்தால் மட்டுமே நடக்கும். அந்த பாக்கிய அமைப்புகள் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம், குரு பெயர்ச்சிக்கு அப்புறம், சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தொம்பது, குரு பெயர்ச்சி ஒரு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் கழித்து மே மாதம் நடக்குது. இந்த ரெண்டு பெயர்ச்சியுமே உங்களுக்கு ரொம்ப சாதகமான அமைப்பு கண்டிப்பாக கொடுக்குது. சாதகம் அப்படின்னா நமக்கு பிடிச்ச மாதிரி நடக்கக்கூடியது, பாதகம் அப்படின்னா நாம் எதிர்பாராத துன்பத்தை அனுபவிக்கிறது. அதனால் சாதகமான ஒரு பலன்தான் மிதுன ராசிக்கு நடக்கும். ராசிநாதன் புதன் வலுவாக இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை. வலுவுன்னா என்ன? குருவினுடைய வீட்டில் சுக்கிரனுடைய இணைவில் இருக்கிறது. அப்போது சூரியன் ஒரு பாப்புலாரிட்டி கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஒருத்தன் ஒரு விஷயத்தில் பாப்புலர் ஆகிறான். கல்வியில் இன்றைக்கி ஒரு காலேஜில் படிக்கிற இளம் வயசு பையன் பெண்ணாக இருந்தாலும் சரி, பாப்புலர் எப்படி ஆகிறான்? காலேஜில் அவர் ஃபஸ்ட் வருவார், மெரிட்டில் பாஸ் பண்ணுவார். அப்போ அங்கே அந்த காலேஜில் அவனுடைய பேர் விளங்கும். அதேமாரி ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கும்போது என் பையன் எப்படி படிச்சிருக்கான் அந்த பேர். ஒரு காலேஜில் ஒரு விழா நடக்குதுன்னா கூட அங்கே பையனையோ பிள்ளையோ முன்னிலைப்படுத்தி அங்கே கொண்டு வர்ற அமைப்பு தான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு எல்லாருக்குமே இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ரொம்ப சாதகமான அமைப்பை கொடுத்து கௌரவப்படுத்துவார், கௌரவிப்பார் அப்படிங்கிறது தான். இங்கே சனி உங்களுக்கு வலுவான நிலையில் பாதுகாப்பான அமைப்பில் எல்லாத்தையும் செய்வார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக சனி அவருடைய வீட்டில் இல்லாமல் இயற்கை சுபரான குருவின் வீட்டில் அமர்ந்து சுக்கிரனுடைய இணைவில் இருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு அமைப்பு. அந்த சுக்கிர பெயர்ச்சி ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் கழித்து அங்கே போனாலும் கூட கேந்திரத்தில் இருப்பது ஒரு சுபரின் வீட்டில் இருப்பது நல்ல ஒரு குணத்தை தான் அங்கே கொடுக்கும், நல்ல ஒரு தன்மையை தான் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக சத்தாம் இடம்ங்கிறது தொழில். அப்போ தொழில் அமைப்பில் உங்களுக்கு மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் படித்தவங்க, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் படித்தவங்களுக்கு நல்ல மேன்மை உண்டு. அது வெளிநாட்டுக்கு போகக்கூடியவங்களுக்கு உடனடியாக அந்த வேலை, பெட்ரோலியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கு நல்ல வேலை. சனி பெட்ரோலியத்தையும் குறிக்கக்கூடிய அமைப்பு. மோட்டார் மெக்கானிக் இது சம்மந்தப்பட்ட துறையில் படித்தவங்களுக்கு, ஆட்டோமொபைல்ஸ் படித்தவங்களுக்கு, இவங்களுக்கும் விவசாயம் வேளாண் துறை அக்ரி படித்த எல்லாருக்குமே உங்களுக்கு வேலை கிடைக்கும். உண்மையிலேயே வேலை கிடைக்கும். ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா சனி அந்த மாதிரி இடத்துக்கு போகிறார். உங்களுக்கு மிதுன ராசிக்கும் சனி ராஜயோகாதிபதி தான். சனி பெயர்ச்சியாகி போகக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு இத்தனை விஷயங்கள் உங்களுக்கு கூடுதலாக சாதகமாக நடக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. ஆக மிதுன ராசி எல்லாமே நீங்கள் சந்தோஷப்படலாம். சரி, இவ்வளோ விஷயங்கள் நல்லதாக சொன்னேன். இதுக்கு மேலே நாம் வேறு ஏதாவது பாதிப்பு இருக்குதா? ஆ, இருக்குது. பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி உணர்றோம்? இங்கே சி உங்களுக்கு இங்கே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு நான்காம் இடத்தை சனி தொடர்பு கொள்வது அவ்வளோ நல்லா இல்லை அப்படிங்கிறது தான் அமைப்பு. நான்காம் இடத்தை சனி தொடர்பு கொள்ளும்போது தாயினுடைய உடல்நிலை பாதிக்கப்படும். சூரியனோட இணையும் போது தந்தையினுடைய உடல்நிலையும் பாதிக்கப்படும். இது சனி திசை நடப்பவர்களுக்கு. சனி திசை நடந்தால் அந்த தாயினுடைய உடலும் தந்தையினுடைய உடலும் பாதிப்புக்குள்ளாகவும் கொஞ்சம் அதுக்குண்டான மருத்துவ செலவை பண்ணக்கூடிய நிலையில் தான் நீங்கள் இருப்பீங்க. ஆக ஆப்ரேஷன், அறுவை சிகிச்சை போன்ற அமைப்பெல்லாமே தாய்க்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அங்கே கொடுக்கும். தகப்பனாருக்கு கால் சம்மந்தப்பட்ட, முழங்கால் சம்மந்தப்பட்ட வகையில் ஒரு அடிப்படக்கூடிய அமைப்பு, எலும்பு முறிவு ஏற்படக்கூடிய அமைப்பு இது தாய்க்கும் நடக்கும். சனியும் செவ்வாயும் பார்வை ஏற்படுறதுனால தாய் கீழே விழுந்து அடிபடுறது, மேலிருந்து கீழ் விழுதல் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தாயோ தகப்பனோ வயது முதிர்ந்த காலமாக இருந்தால், அறுபது வயசை தாண்டி உள்ள தாய் தகப்பனாராக இருந்தால், ஒருவேளை அவங்களே மிதுன ராசியாக இருந்தாலுமே இந்த பாயிண்ட் கண்டிப்பாக வேலை செய்யும். அதனால் அதில் ரொம்ப கவனம் தேவை. நம்ம எல்லாத்தையும் சந்தோஷத்தை கொடுத்துச்சு, அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துச்சு, ஒரு துக்கத்தை கொடுத்துருச்சுன்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு தாய் தகப்பனுக்கு இந்த ஒரு சின்ன சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் தாய் தகப்பன் வயதானவர்கள் பொறுமையானவாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் எல்லா விஷயத்திலும் ஜாக்கிரதையும் அடையெடுத்து வச்சு ஒவ்வொரு வேலையும் நீங்கள் எந்த வேலையுமே வேலையோ சேவை தொழிலோ செயலையும் ஈடுபடக்கூடாது. பொறுமையாக இருந்தீங்கன்னா எல்லாமே குழந்தைங்க பார்த்துக்குவாங்க. ஆக பாதிப்பு தாய் தகப்பனுக்கு உண்டு. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் மிதுன ராசியில் அறுபது வயசை கடந்தவர்களுக்கு. நண்பர்களுக்கு நன்றி, வணக்கம்.